வணக்கம், நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily ten questions தான் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது unit nine ஓட செகண்ட் கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி தமிழ்நாடு சார்ந்த தல தகவல்லாம் யூனிட் ஒனில் நம்ம ஃபஸ்ட் கொஸ்டினில் பார்த்துருப்போம். அந்த வீடியோ யாருன்னா பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோ இருக்கும், போய் பார்த்துருங்க. ஓகேங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் யாரும் சொல்லலை. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கான ஆன்சர் இங்கே நம்ம வந்து சொல்லிடுவோம். சம்புத்தீவினுள் தமிழக மருங்கில் என கூறும் நூல் எது? ஸோ சம்புத்தீவினுள் தமிழக மருங்கில் என கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மணிமேகலை தான் அதை சொல்லியிருக்கோம். நான் நேற்று சொன்ன போலே வந்து பார்த்தீங்கன்னா வடவேங்கடம், தென்குமரி, ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம்னு வந்தால் தொல்காப்பியத்தை குறிக்கும். ஓகேங்களா? தமிழகம் கேட்ப அப்படின்னு முடிஞ்சால் புறநானூறு, தமிழகம் விலங்கன்னு வந்தால் பதிற்று பத்துன்னு சொன்னேன். அப்போ அதே போல் சம்புத்தீவினுள் தமிழக மருங்கில் அப்படின்னு வந்தால் மணிமேகலை தான் வந்து நம்ம தமிழகத்தை பற்றி சொல்லியிருக்கோம். அடுத்து இன்றைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்கள், தமிழக வரலாற்றின் பொற்காலம் என அழைக்கப்படுவது எது? ஸோ நீங்கள் அப்படியே ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்க. டெஸ்ட் போல் அட்டன் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு ஒரு இதுவாகும். ஸோ தமிழக வரலாற்றின் பொற்காலம் என அழைக்கப்படுவது எது? ஸோ தமிழக வரலாற்றோட பொற்காலம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய காலம் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? பல்லவர்களோட காலம் தாங்க. ஓகேங்களா? சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ பல்லவர்களின் காலம் தான் தமிழ்நாட்டு வரலாற்றோட பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இது ஸோ ஏன் அப்படி அழைக்கப்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்ததுக்கப்புறம் தான் இந்த கலை, கட்டிடக்கலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறந்து விளங்கியிருக்கும். அதனால தான் பல்லவர்களோட ஆட்சி காலம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தோட வரலாற்றோட பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஓகே, அடுத்த செகண்ட் கொஸ்டின், பல்லவர்களுடன் தொடர்பற்றது எது? காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தனர். இவர்களின் ஆட்சி பகுதி தொண்டை மண்டலம் எனப்படுகிறது. இந்து சமயம் மறுமலர்ச்சி அடைந்தது. இறுதி பல்லவ மன்னன் நரசிம்மவர்மன். ஓகேங்களா? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் நான் வாசிட்டேன். நிறைய நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் டி. ஏன்னா டி தாங்க இங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு தான் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஆட்சி செஞ்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதிக்கம் இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து கரெக்டு தான். இவங்களோட ஆட்சி பகுதி அப்படியே அழைக்கப்படுதுங்க, தொண்டை மண்டலம் அப்படின்னு அழைக்கப்படுது. பல்லவர்களோட ஆட்சி பகுதி அப்படியே அழைக்கப்படுது, தொண்டை மண்டலம் அப்படின்னு அழைக்கப்படுது. கரெக்டு தான். இவங்க வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமயம் வந்து மிகப்பெரிய மறுமலர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதாவது ஆழ்வார்கள், நாயன்மார்கள் தோன்றிருப்பாங்க, தேவாரம், திருவாசகம்லாம் பாடப்பட்டிருக்கும். அப்போ இந்து சமயம் மறுமலர்ச்சி அடைஞ்ச ஒரு காலம் வந்து பார்த்தீங்கன்னா எதுனா பல்லவர்களோட காலம் தான். இதுவும் வந்து கரெக்டு தான். ஆனால் இறுதி பல்லவ மன்னன் யார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா அபராஜித்தன். ஓகேங்களா? யாருங்க? அபராஜித்தன் அப்படின்றவர் தான் இறுதி பல்லவ மன்னன். நரசிம்மவர்மன் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர்களே சிறந்த மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மவர்மன். ஓகேங்களா? ஸோ அபராஜித்தன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பல்லவர்களே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி மன்னன். ஏன்னா வந்து ஒன்பதாம் நூற்றாண்டோட இறுதியில் வந்து பார்த்தா என்ன பண்ணியிருப்பார், ஆதித்த சோழன் வந்து என்ன பண்ணியிருப்பார், இந்த அபராஜித்தனை சா தோற்கடிச்சிட்டு ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர் ஆட்சி வந்து ஓரளவுக்கு முடிவு கொண்டு வந்துட்டு மறுபடியும் என்ன பண்ணியிருப்பாங்க, சோழர்கள் வந்து மறுபடியும் தலை தூக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இறுதி மன்னன் வந்து அபராஜித்தன். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேர்ட் கொஸ்டின். கூற்றை கவனி. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் பாருங்க மூணு கூற்றுகள். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டின் பிற்கால சோழர்கள் ஆட்சி செய்தனர். கிபி ஆயிரத்தி பத்தில் முதலாம் ராஜராஜ சோழன் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டினார். ராஜராஜ சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தையும் உருவாக்கினான். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஸோ என்ன கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் டி, அனைத்துமே சரிதாங்க. ஏன்னா கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் பிற்கால சோழர்கள் இப்போ தான் பார்த்தோம் இல்லையா? ஸோ பல்லவ மன்னர்கள் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டு வரலும் இருந்திருப்பாங்க. அந்த அபராஜித்தனை வந்து தோற்கடிச்சிட்டு தான் அந்த சோழர் யாருங்க, நம்ம ஆதித்த சோழன் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருப்பார். அந்த ஆதித்த சோழன் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கும், இப்போ மறுபடியும் சோழர்களோட ஆட்சி வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். அதுதான் நம்ம பிற்கால சோழர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது கரெக்டு தான். அந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்து விளங்கக்கூடிய வந்து ராஜராஜ சோழன். அவர் தான் கிபி ஆயிரத்தி பத்தில் என்ன பண்ணியிருப்பார், தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலையும் வந்து கட்டியிருப்பார். இதுவும் கரெக்டு தான். ஸோ ராஜராஜ சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தை உருவாக்கினார். ஆமாங்க. ஸோ இவனோட வெற்றி இவனோட வெற்றி ஏன்னா என்ன பண்ணியிருப்பார் இவர்? ஸோ அப்படியே அந்தமான் நிக்கோபார் தீவுகள், இலங்கை, பீகார், வங்காளம், இந்த மாதிரி சில ஏரியாக்களை சுற்றி என்ன பண்ணியிருப்பாருங்க, வெற்றி வாகை சூடியிருப்பார். அந்த வெற்றியை கொண்டாட வேலையை தான் என்ன பண்ணியிருப்பார், கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து உருவாக்கியிருப்பார். அதனால் எல்லாமே இங்கே சரிதான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபோர்த் கொஸ்டின். இஸ்லாமிய பேரரசிற்கு பதிலடி தர ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறில் விஜயநகர பேரரசு தோற்றுவிக்கப்பட்டது. ஹம்பியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தனர். கிருஷ்ணதேவராயர் புகழ்பெற்ற அரசர் ஆவார். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சாம் ஆண்டு தலைக்கோட்டை போரில் தோற்றார் தோற்றனர். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், நம்ம இந்த அப்படியே அந்த பல்லவர்கள் சோழர்கள் மாறி மாறி ஆண்டுன்னு வந்துடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து பல்லவர்கள் ஆட்சி மறுபடியும் ஒரு பக்கம் அப்படியே தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கும். திருப்பி ஒரு பக்கம் பாண்டியர்கள் அப்படியே வந்து மறுபடியும் எழுச்சி ஆரம்பிப்பாங்க. மாறி மாறி வந்துட்டே இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்றில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கில்ஜி வம்சம் வந்து உள்ளே வந்திருக்குங்க. கில்ஜி வம்சம் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சேர சோழ பாண்டியர்களோட ஆதிக்கம் வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிற்றரசுகள்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம விஜயநகர பேரரசாக உருவாகி இஸ்லாமியர்களுக்கு முது பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த இஸ்லாமிய பேரரசை வந்து தடுக்கணும், அப்படி படையெடுப்பு தடுக்கணுன்றதுக்காக இந்த விஜயநகர பேரரசை வந்து உருவாக்கியிருப்பாங்க ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறில். ஓகேங்களா? ஸோ அவங்க தான் அம்பிய தலைநகராக கொண்டு ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஆமாம், கரெக்டு தாங்க. ஓகேங்களா? இதில் சிறந்த விளங்கியவர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக விளங்கியிருப்பார். இதுவும் கரெக்டு தான். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சில் தலைக்கோட்டை போர் தவறுங்க. ஏன்னா தலைக்கோட்டை போர் எப்போ நடந்திருக்கும், ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு. ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு தலைக்கோட்டை போரில் என்ன பண்ணியிருப்பாங்க, மறுபடியும் இவங்க இஸ்லாமிய சுல்தான்கள் கிட்ட என்ன பண்ணியிருப்பாங்க, ஆட்சி பொறுப்பு வந்து விட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க திருப்பி மறுபடியும் நாயக்கர்கள்கிட்டே கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணியிருப்பாங்க, அதில் வந்து இவங்க தோற்கடிக்கப்பட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கோட்டை போர் அப்படின்னு வரணும். அப்போ டி தான் எங்கே தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் டிங்க. அடுத்து நம்ம பார்க்க போட்டு தமிழ்நாட்டில் பாளையக்காரர்களை உருவாக்கியவர்கள். இது ரொம்ப முக்கியம். இது நீங்கள் இந்த நிறைய கொஸ்டின் இந்த கொஸ்டின் வந்து நம்ம பார்த்துருக்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாளையக்காரர் முறை. ஓகேங்களா? ஸோ ஒரு பதினாறாம் நூற்றாண்டுலேருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு காலகட்டங்கள் தான் இந்த பாளையக்காரர் முறை வந்து உருவாயிருக்கும். ஸோ இதில் வந்து உருவாக்கியவர்கள் யாருன்னா நாயக்கர்கள். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நாயக்கர்கள் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த பாளையக்கார முறையை வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஸோ மொத்தம் எழுபத்தி ரெண்டு தமிழ்நாடு என்ன பண்ணியிருப்பாங்க, எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரிச்சிருப்பாங்க. எழுபத்தி ரெண்டு பாளையங்களா, இதையும் தனி கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. நாயக்கர்கள் எத்தனை பாளையங்களாக பிரிச்சாங்கன்னு எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரித்து வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பாளையக்காரர்கள் வந்து அப்போ மிக ஒரு செல்வாக்கு மிக்கவர்களாக வந்து இருந்திருப்பாங்க. சரிங்களா? அப்போ நாயக்கர்கள் தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து சென்னை சுதேசி சங்கம். ஸோ இப்படி பதினெட்டாம் நூற்றாண்டு தாண்டி இந்த நாயக்கர்கள் ஆட்சி காலம் வந்து அப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த இருபதாம் நூற்றாண்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் உள்ள வர ஆரம்பிச்சிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆங்கிலேயர்கள் உள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே அவங்களோட ஆதிக்கத்தை செலுத்த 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 அதுக்கு எதிரான சில தமிழகத்தில் சில இதுகள் வந்து உருவாக ஆரம்பிக்கும். அப்படி முதல்ல உருவாகினதா சென்னை சுதேசி சங்கம். நிறைய முறை இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சென்னை சுதேசி சங்கம் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? ஸோ இந்த வருடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ கரெக்டாக தான் இந்த பத்தொன்பதாம் ஆண்டு முடிஞ்சு இருபதாம் நூற்றாண்டு தொடக்க காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்னை சுதேசி சங்கம் வந்து உருவாயிருக்கும். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தான் உருவாயிருக்கும். ஓகேங்க. அப்போ ஏதா வந்து இதுக்கான ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்னை சுதேசி சங்கம். அடுத்து சென்னை மகாஜன சபை, இதுவும் ரொம்ப முக்கியங்க. இந்த ரெண்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். சென்னை சுதேசி சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நல்லா ஞாபகம் வச்சுங்க. சென்னை மகாஜன சபை எப்போ உருவாக்கப்படுதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்கு. ஓகேங்களா? அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில் காங்கிரஸ் ஐஎன் ஐஎன்சி வந்து உருவாகும், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ். அதுக்கு ஒன் ஒரு வருஷத்துக்கு முன்னால் தான் என்ன பண்ணுறாங்க, சென்னை மகாஜன சபையை வந்து என்ன பண்ணுறாங்க, உருவாக்கி அரசியல் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஐம்பத்தி ரெண்டு சென்னை சுதேசி சங்கம், எண்பத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மகாஜன சபை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு சட்டத்தின்படி தமிழக மாகாணங்களில் சுயாட்சியை அமைத்தவர் யார்? ஸோ நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு பிரகாரம் மாகாணங்களில் சுயாட்சியை ஏற்படுத்தியவர் யார்? சூப்பர், யாருங்க? ராஜாஜி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா நைன்டீன் நைன்டீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலெக்ஷன் நடந்திருக்கும். அதில் வந்து இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்துறதால காங்கிரஸ் என்ன பண்ண மாட்டாங்க, அதில் வந்து போட்டியிட மாட்டாங்க, பின் வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நீதி கட்சி வந்திருக்கும். ஸோ நீதி கட்சிக்கு அப்புறம் அப்படியே தொடர்ச்சியாக வந்து நிறைய கட்சிகள் உருவாக்கி வந்துன்னே வந்திருக்கும். ஆனால் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இரட்டை ஆட்சி முறையை வந்து ஒழிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து காங்கிரஸ் அதில் போட்டிருக்கும். அப்படி மாகாணங்களில் இந்த சுயாட்சியை வந்து அமைச்சவர் அப்போ யார் ஆட்சி பிடிச்சிருப்பாருன்னா காங்கிரஸ் தான் ஆட்சி பிடிச்சிருக்கும். அப்போ தமிழ்நாட்டோட முதலமைச்சர் யார் உட்காந்துருப்பாங்க? ராஜாஜி தான் வந்து உட்காந்துருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ ராஜாஜி வந்ததுக்கப்புறம் தான் என்ன ஆகுண்டானா நைன்டீன் தேர்ட்டி செவனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ராஜாஜி முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டு வருஷம் தான் ஆட்சி பொறுப்பில் இருப்பார். ஓகேங்களா? ஏன்னா உலக முதல் உலக போரில் இந்தியர்களை வந்து கேட்காம பயன்படுத்திருந்தாலும் என்ன பண்ணிடுவாங்க, காங்கிரஸ் எல்லாமே பதவி விலகுவாங்க. ஸோ அப்போ முத முதல்ல மாகாணங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சுயாட்சி அமைத்தவர் யாருன்னா ராஜாஜி தான் வந்து ஏற்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு சட்டத்தின்படி. ஓகேங்களா? ரொம்ப முக்கியம். அடுத்து சுதந்திரத்திற்கு பிறகு மொழிவாரி மாநிலமாக முதலில் உருவான மாநிலம் எது? சுதந்திரத்திற்கு பிறகு மொழிவாரி மாநிலம், இது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த இப்போ எல்லாமே மதராஸ், இப்போ இந்த கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இதெல்லாம் சேர்ந்து மதராஸ் அப்படின்ற ஒரு மாநிலமாக தான் வந்து மொத்தமாக வந்து இருந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைன்டீன் ஃபிஃப்டி டூ ஓகேங்களா? ஸோ நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் பொட்டி ஸ்ரீ ராமுலு அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பாருங்க? ஸோ உண்ணாவிரத போராட்டத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பார். அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் என்ன பண்ணியிருப்பார் அவர் வந்து ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்களுக்கு மேலே வந்து ஒரு உண்ணாவிரதம் என்ன பண்ணியிருப்பார், இறந்துட்டு இருப்பார். ஸோ அவர் இறந்ததால் அந்த தீவிரமான போராட்டமாக அது வந்து மாறி இருக்கும். அது மாறினதால் ஸோ முதல் மாநிலமாக எது உருவாயிருக்குன்றனா ஆந்திரா தான் வந்து நம்ம மதராஸ்லேருந்து தனி மாநிலமாக வந்து முதல்ல உருவாக்கப்பட்டிருக்கும். எப்படானா அக்டோபர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில். ஓகேங்களா? யார்? ஜவஹர்லால் நேரு தான் என்ன பண்ணுவார், இதை வந்து பிரித்து வைப்பார். ஸோ தெலுங்கு பேசும் மக்களை தனியாக ஆந்திரானும் மற்ற மதங்களை மதராஸ் மாகாணம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க, தனியாக பிரிச்சிருப்பாங்க நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ஓகேங்களா? அப்போ முதல்ல உருவான மாநிலம் எது? பி ஆந்திரா. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த பசலலி கமிஷன்லாம் போடப்பட்டிருக்கும். அது நம்ம வந்து நம்ம கான்ஸ்டியூஷனில் படிச்சிருப்போம். பசலலி கமிஷன் வரும், அவங்க சமர்ப்பிப்பாங்க. அப்புறம் மாநில மறுசீரமைப்பு சட்டம் எப்போ வருங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று அன்றைக்கி கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம அதில் படிச்சிருப்போம். சரி, நம்ம பார்க்கலாம் பாருங்க. இப்போ பத்தாவது கொஸ்டின், தமிழகத்தில் முதல் அச்சுக்கூடத்தை நிறுவியவர்கள் யார்? தமிழகத்தில் முத முதல்ல அச்சுக்கூடத்தை நிறுவியவர்கள் யார்? சூப்பர், யாருங்க? போர்ச்சுகீசியர்கள். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டில் என்ன பண்ணியிருப்பாங்கடானா இந்த புன்னைக்காயல் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தோன்னா போர்ச்சுகீசியர்கள் தான் முதல் முதல்ல வந்து அச்சுக்கூடத்தை வந்து நிறுவியிருப்பாங்க. அப்போ தமிழகத்தில் முதல் அச்சுக்கூடத்தை நிறுவியவர்கள் யாருன்னா போர்ச்சுகீசியர்கள் தான் நிறுவியிருப்பாங்க ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டில். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து இந்த வீடியோக்கு உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழை ஆட்சி மொழியாக கொண்டிராத நாடு எது? ஸோ தமிழை வந்து ஒரு ஆட்சி மொழியாக கொண்டிராத அந்த நாடு எது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. பாருங்கள், நாலு options: Singapore, Malaysia, Mauritius, Ilangai. So இதில் வந்து ஆட்சி மொழியாக கொண்டிராத நாடு எது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஸோ இந்த கண்டிப்பாக இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் புதுசாக யாருனா வந்தால். Thank you guys. இதே போல் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.